வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா பெருங்காய லேகியம் பார்க்க போகிறோம். இந்த பெருங்காய லேகியம் எதற்கு பயன்படும் அப்படின்னா வயிறு சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு, குறிப்பாக வாயு பிரச்சனைகளுக்கும் ஜீரண சக்தியை அதிகப்படுத்துவதற்கும் அதுபோல் உணவு உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்துவதற்கும் ரொம்பவே பயன்படக்கூடியது. இந்த பெருங்காய லேகியம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு குறிப்பாக இடுப்பில் வலி ஏற்படுதலோ அல்லது குதிங்கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்குமே நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பெருங்காய லேகியம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பூண்டு எடுத்திருக்கோம், தோலுரித்த பூண்டு, அதன் கூட இது பாருங்கள், இது பெருங்காயம் வில்லையாக இருக்கக்கூடியது. இதை நம்ம நெய்யில் வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். பெருங்காயத்தை பொறுத்தவரையிலும் அதோட சுத்தி முறை அப்படின்றது நெய்யில் நல்லா பொரித்து எடுப்பது தான் அதோட சுத்தி. அப்போ தான் அதோடைய மருத்துவ குணமானது அதிகமாக செய்யும். அடுத்து கருப்பட்டி எடுத்திருக்கோம், பசு நெய் எடுத்துக்கிறோம். இப்போ பெருங்காயம் அது போல் பூண்டு ரெண்டுமே, அதாவது நீங்கள் எளிமையாக செய்யணும் அப்படின்னா ஒரு 50 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இதை தனித்தனியாக நல்லா அரைச்சி போடுற மாதிரி பெருங்காயத்தை பண்ணிக்கோங்க. அது போல் பூண்டை அரைச்சி எடுத்துட்டு இது இரண்டையும் நல்லா வந்து ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சணும். காய்ச்சும் பொழுது கருப்பட்டியை பாகாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருப்பட்டி பாகை சேர்த்து நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் நெய் வந்து தேவையான அளவு விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கணும். நெய் சேர்க்கும் போது தான் இந்த பூண்டினுடைய அதில் வந்து சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால வயிற்றில் வந்து கேஸ்ட்ரைட்டிஸ், அதாவது வயிறு புண் சார்ந்த பிரச்சனைகள் வந்துடும். ஸோ நம்ம அந்த நெய் தேவையான அளவு விட்டு கிளறி நல்ல லேகிய பதமாக கொண்டு வரும்போது இந்த அல்சர் பிரச்சனை பூண்டினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் எதுவும் வராது. அதே சமயத்தில் இது கொலஸ்ட்ராலை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, நல்ல ஜீரண சக்தி உண்டாக்கும், நல்ல பசி கொடுக்கும். குழந்தைகளுக்கும் கூட தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு அப்படின்னா இது வந்து நம்ம ஒரு 2 மிளகளவு கொடுத்தாலே போதுமானது. பெரியவர்களுக்கு அப்படின்னா சுண்டைக்காய் அளவு எடுத்துக்கலாம். அவர்களுடைய உடல் வன்மைக்கு தகுந்தவாறு நீங்கள் இதை வந்து காலை இரவு 2 வேளையுமே உணவுக்கு பிறகு எடுத்துக்கொள்ளலாம். உணவுக்கு பிறகு எடுத்த பிறகு இதை வந்து வெந்நீர் குடிச்சிக்கும் போது நல்ல ஜீரண சக்தி அதிகமாகும், பசி அதிகமாகும். ஏப்பம் அடிக்கடி வரதோ இல்லை வந்து சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா வயிறு உப்புசமாக இருக்கும், பசிக்கவே இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.